வணக்கம் ஜோதிட அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாத ராசி பலன்கள். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்தில சஞ்சாரம் செய்வார். ஆகையால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல வகைகளிலும் சாதகமாக அமையும். முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் பிறக்கும். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். உங்களின் திறமையை வெளிக்காட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள். இருப்பினும் சில முக்கியமான பணிகளுக்குச் செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நிதிச் சுமை அதிகரிக்கும். ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளத் தயாராக இருப்பீர்கள். நீங்கள் அற்புதமான தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அது உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் சிறப்பாக செயல்பட வைக்கும். நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த பலத்துடன் செய்து முடிப்பார். வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். எதிலும் துணிச்சலோடு செயல்படுவீர்கள். மற்றவர்களின் நட்பை எதிர்பார்ப்பீர்கள். சில நேரங்களில் உங்களுடைய அதிப்படியான அவசரமும் கோபமும் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளாக மாறலாம். ஆகையால் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது நல்லது. பொருளாதார விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இருந்தபோதிலும் மற்றவர்கள் மூலமாகவோ அல்லது உடன் இருப்பவர்கள் மூலமாகவோ தேவையில்லாத விரயங்களும் ஏற்படும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மையை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய விஷயங்கள், காரியங்களில் நன்மை உண்டாகும். சில விஷயங்களில் அதீதமான எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளவும். வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. பொது விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இருப்பினும் பொது விஷயங்கள் கலவையான பலன்களைப் பெறுவீர்கள். வெளியிடங்களில் மற்றும் மற்றவர்வர் மூலமாக எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன திருப்தியை தரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவை. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் கலவையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் தீவிர தன்மை இருக்கும். இருப்பினும் சற்று நிதானித்து செயல்படுவது நல்லது. குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்பத் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்துக்குத் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள். தந்தையுடன் இருந்து வரும் மோதல் போக்கு நீங்கி சுமூகமான நிலை ஏற்படும். இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை. அவ்வப்போது தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையை கடைபிடிக்கவும். அவருடைய உடல்நலனிலும் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள். உடன்பிறப்புகளை பொறுத்தவரைக்கும் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளின் நல்ல சகவாசம் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும். மூத்த உடன்பிறந்தவர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். மறைமுகத் தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்லவும்.
கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரையொருவர் அனுசரித்துச் செல்வது நல்லது. உங்கள் காதல் உறவுகளில் பதற்றத்தை காட்டுகிறது. பரஸ்பர சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள், ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போக்கு மற்றும் கோபத்தை வெளிப்படுத்துதல் போன்ற பிரச்சினைகள் உங்கள் உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தும். நிதானம் தேவை. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளின் பிடிவாதப் போக்கு மாறும். உங்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். பிள்ளைகளின் வயதிற்கு ஏற்ப சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசவும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களில் ஒருவர் உங்களுக்கு விசேஷமாக மாறலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள். கல்வியில் வெற்றி பெற நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும். ஆனால் மாதத்தின் பிற்பாதியில் கிரக நிலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும். படிப்பில் ஆர்வம் குறைவதால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் கவனம் குறைவாக இருக்கும் மற்றும் படிப்பில் நல்ல முடிவுகளை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சேமிப்புகள் உயரும். கடன் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள். இருப்பினும் சில முக்கியமான பணிகளுக்குச் செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நிதிச் சுமை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் yogam உண்டாகும். சொத்துக்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்கள். சொத்துக்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்களில் நிதானம் தேவை. பழுதான மின்சார, மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக வாங்குவீர்கள். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது சாதகமாக இருக்கும். எந்தவொரு நாள்பட்ட நோயிலும் கவனமாக இருங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. உங்கள் ராசி அதிபதி ஆரோக்கியம் தருவார் என்றாலும் சோம்பலை கைவிட்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். தொழில், வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள். அலுவலகத்தில் உற்சாகமாகச் செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருபுறம் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் மறுபுறம் நீங்கள் ஆரோக்கியத்தில் சில சரிவை சந்திக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும். சிலருக்கு வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.